வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். ஒரு சாய்வான தளத்தில் மேற்கொள்ளப்படும் கட்டுமானம் ஒரு கடினமான பணியாக இருக்கும். சரிவில் வீடு கட்டும்போது எந்தெந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும்? முதலில் இது எந்த மாதிரியான ஸ்டைல் என்று தெரிந்து கொள்ளவும். நிலம் பாறையாக இருந்தால் கட்டுமான பணிகளுக்கு அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். மேல் மண்ணின் தடிமனை முன்கூட்டியே அளவிடவும். அது குறைந்தது 6 அங்குலமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது அரிப்புக்குள்ளாகலாம். பின்னர் உங்கள் பொறியாளரின் உதவியுடன் உங்கள் சரிவுகளை அளவிடவும். அத்துடன் டெக்னிக்கை புரிந்து கொள்ளுங்கள். அடித்தளம் எப்படி இருக்க வேண்டும்? ஸ்டெப்பா அல்லது நார்மலா? பொதுவாக சரிவுகளில் வீடுகள் கட்டும்போது இரண்டு வகையான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. முதலாவது கட் அண்ட் ஃபில் மெத்தட். இதில் சீரான லெவலை பெற கூடுதல் மண் தோண்டப்பட்டு சீரற்ற மேற்பரப்பு நிரப்பப்படுகிறது. மற்றொரு டெக்னிக் ஸ்டில்ட்ஸ் மெத்தட். ஸ்டில்ட்டுகள் அல்லது தூண்களின் உதவியுடன் சரிவில் உள்ள வீட்டிற்கு சப்போர்ட் கொடுக்கவும். நீங்கள் ஒரு சாய்வான தளத்தில் ஒரு வீட்டை கட்ட விரும்பினால் உங்களுக்கு சிறப்பு உபகரணங்கள் மற்றும் நிபுணர்களின் உதவி தேவைப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சாய்வான தளத்தில் வீடு கட்டுவது பற்றிய சில விஷயங்கள். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.